ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை தை இருபது ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவுவதில் கவனம் வேண்டும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வியாபார பணிகளில் சில உதவிகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். அஸ்வினி தன்னம்பிக்கை பிறக்கும். பரணி குழப்பங்கள் நீங்கும். கிருத்திகை மகிழ்ச்சியான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு சுப காரியம் தொடர்பான முயற்சியில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகப் பணியில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். கடன் சார்ந்த விஷயங்களில் உதவி கிடைக்கும். கூட்டு வியாபார பணிகளில் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். சிக்கலான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கிருத்திகை முன்னேற்றம் ஏற்படும். ரோகிணி உதவிகள் கிடைக்கும். மிருகசிரீட்சம் கவலைகள் குறையும். மிதுனராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வாழ்க்கை துணைவரின் வழியில் ஆதரவு கிடைக்கும். தோற்றப்பொலிவு பற்றிய சிந்தனைகள் மேம்படும். மனதில் நினைத்த காரியங்கள் எண்ணிய விதத்தில் நிறைவேறும். கமிஷன் சார்ந்த வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பிரமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். மிருகசிரீட்சம் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். திருவாதிரை சிந்தனைகள் மேம்படும். புனர்பூசம் லாபகரமான நாள். கடகராசி அன்பர்களுக்கு உறவினர்களின் வருகையால் உற்சாகம் உண்டாகும். பயணம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபார நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கும். உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். புனர்பூசம் உற்சாகமான நாள். பூசம் இன்னல்கள் குறையும். ஆயில்யம் ஆலோசனைகள் பெருகும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் விலகும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல்கள் உருவாகும். புதிய தொழில்நுட்ப தேடல்கள் அதிகரிக்கும். கணிதம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் ஏற்படும். போக்குவரத்தில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். மாமனார் வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இலக்கியம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு கற்பனை திறன் அதிகரிக்கும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். மகம் எதிர்ப்புகள் விலகும். பூரம் ஆர்வம் ஏற்படும். உத்திரம் கற்பனை திறன் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு எதிலும் சிந்தித்து செயல்படவும். எதிர்பாராத தனவரவுகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகமும் தொடர்பும் ஏற்படும். பொன் பொருள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பேச்சு வன்மையின் மூலம் லாபம் உண்டாகும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் தனவரவுகள் உண்டாகும். ஹஸ்தம் நெருக்கம் அதிகரிக்கும். சித்திரை லாபம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உடனிருப்பவர்களின் உணர்வுகளை புரிந்து செயல்படவும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். முடிக்க முடியாது என எண்ணிய சில வேலைகளை எளிமையாக செய்து முடிப்பீர்கள். விற்பனை துறையில் பொறுமையை கையாளவும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை உதவிகள் கிடைக்கும். சுவாதி குழப்பங்கள் விலகும். விசாகம் பொறுமையை கையாளவும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு சுப காரியம் தொடர்பான அலைச்சல்கள் உண்டாகும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வெளி உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. நெருக்கமானவர்களின் மூலம் அனுகூலம் ஏற்படும். கீர்த்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் அலைச்சல்கள் உண்டாகும். அனுஷம் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கேட்டை அனுகூலம் ஏற்படும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சமூக வாழ்க்கையில் மதிப்புகள் மேம்படும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கூட்டு முயற்சிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பற்கள் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். பிடித்த சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உழைப்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். மூலம் கருத்து வேறுபாடுகள் விலகும். பூராடம் நம்பிக்கை அதிகரிக்கும். உத்ராடம் பிரச்சனைகள் நீங்கும். மகர ராசி அன்பர்களுக்கு தடைப்பட்ட தனவரவுகள் கிடைக்கும். வாகன பயணங்களின் மூலம் லாபகரமான சூழல்கள் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்தநிலை குறையும். மனை சார்ந்த செயல்களால் ஆதாயம் அடைவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய முதலீடுகள் தொடர்பான செயல்களில் தகுந்த ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். அலைச்சல்கள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்ராடம் தனவரவுகள் கிடைக்கும். திருவோணம் மந்தநிலை குறையும். அவிட்டம் ஆலோசனை பெறவும். கும்பராசி அன்பர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இசை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் பயணங்களின் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். ஆர்வம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். அவிட்டம் வாய்ப்புகள் உண்டாகும். சதயம் அனுகூலமான நாள். பூரட்டாதி ஒற்றுமை அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சமூகம் தொடர்பான பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். சுப காரியம் தொடர்பான சுப விரயங்கள் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வியாபார பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். பூரட்டாதி வாதங்களை தவிர்க்கவும். உத்திரட்டாதி விரயங்கள் உண்டாகும். ரேவதி அனுபவம் கிடைக்கும்.